ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சின்ன கதை சொல்லலாம்னு வந்திருக்கேன், கேளுங்க, பிடிக்குதான்னு பார்ப்போம். ஒரு பெரிய குரு இருக்கார். அவர் வந்து முற்றும் துறந்தவர், எல்லாத்தையும் கற்றுக்கிட்டவர், நிறைய நீதி போதனை அது எல்லாத்தையும் சொல்லுவார். அவர் வந்து நிறைய கூட்டத்தில் வந்து பேசுறதுக்காக கூப்பிடுவாங்க. அப்படி ஒரு ஊரில் ஒரு கூட்டத்துக்கு பேசுறதுக்கு கூப்பிட்டாங்க. அவங்க சொல்லியிருந்தாங்க, ஒரு பத்தாயிரம் பேர் கண்டிப்பாக வருவாங்க ஐயா, நீங்கள் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கானதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும், சொர்க்க நகர நரகம் நிறைய விஷயத்தை பற்றி கடவுளை பற்றிலாம் நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவரும் சரி பண்ணிடலாம், பிரமாதமாக பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லி வரேன்னு ஒத்துக்கிட்டார். அந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணாங்க. அந்த நாள் வந்துருச்சு. அன்னைக்கு அவரை கூப்பிட்டு வர்றதுக்காக அவரை குதிரைக்காரரை அமுச்சு விட்டாங்க. நீங்கள் போய் அவரை பத்திரமா கூப்பிட்டு வந்துருப்பா அப்படின்னு அமுச்சு விட்டாங்க. குதிரைக்காரர் வந்திருக்காரு கூப்பிட்றதுக்காக. ஆனால் அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த கூட்டம் நடக்கிற ஊரில் பயங்கரமான மழை மழை மழைன்னு அப்படியே ஒரு மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. ஆனால் இந்த குதிரை ஓட்டிக்கோ குருவானவருக்கோ தெரியாது. ஸோ இங்கேருந்து கிளம்பி அந்த ஊருக்காக போயிட்டுருக்காங்க. அங்கே போய் இது பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது குருவுக்கு, பயங்கரமான மழை, ஊரில் யாருமே வரல, கூட்டம் நடந்த இடம் காலியாக கிடக்கு. அவருக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. என்னப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டு நிறையா நிறைய ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்காரு, நிறையா தயார் பண்ணிட்டு வந்திருக்காரு. அவருக்கு ஒரு பெரிய ஏமாற்றம் தானே. நிறைய பேர் வந்திருப்பாங்க, நிறைய விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவருக்கு இந்த ஒரு குதிரைக்காரன் மட்டும்தான் பக்கத்தில் இருக்கான், அவனுக்கு மட்டும் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அவனை பார்த்து திரும்பி கேட்குறார், என்னப்பா இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த குதிரைக்காரரு சிம்பிளாக சொல்கிறார், ஐயா நான் குதிரைக்காரன், எனக்கு எதுவுமே தெரியாதுங்கய்யா, ஆனால் எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் தெரியும். நான் குதிரைக்கு சாப்பாடு போகிற நேரத்தில், புல் போடுற நேரத்தில், புல் போட போனேன்னு வச்சுங்களேன், அங்கே முப்பது குதிரை வளர்த்துக்கிட்டு இருக்கேன் நான். ஆனால் முப்பதில் ஒன்று மட்டும் தான் இருக்குது, மற்றது எதுவுமே அங்கே இல்லைன்னு வச்சுங்களேன். நான் அந்த ஒன்றுக்கு புல் போட்டுட்டு தாங்க ஐயா வருவேன் அப்படின்னு சொல்கிறான். குரு பொலேர்னு நிறைஞ்ச மாதிரி இருக்குது. அடா என்னடா பரவாயில்ல அப்படின்னு மனசை தேத்திக்கிட்டு சபாஷ்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு சொல்லிட்டு, சரி நான் என்ன இது வரைக்கும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தது எல்லாத்தையும் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு பேச்ச ஆரம்பிக்கிறார். ஆரம்பிக்கிறார் ஆரம்பிக்கிறார் நிறைய பேசுகிறார். தத்துவத்தை பற்றி, மந்திரத்தை பற்றி, பாவம் புண்ணியம் சொர்க்கம் நரகம் கடவுள் எல்லாத்த பற்றி சொல்கிறார். சொல்லிட்டு எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் ரொம்ப பெருமையாக இருந்தது அவருக்கு. பரவாயில்ல எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டோமா அப்படின்னு மறுபடியும் ஒரு தடவை வரை செக் பண்ணிக்கிறாரு. பண்ணிவிட்டு இப்போது அந்த குதிரைக்காரன்ட்ட மறுபடியும் கேட்குறாரு, என்ன தம்பி நான் பேசுனதெல்லாம் எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருந்ததா புரிஞ்சுதா அப்படின்னு கேட்குறாரு. மறுபடியும் அந்த சிம்பிளாக குதிரைக்காரர் ஒரே வார்த்தை தான் சொல்கிறார், ஐயா நான் குதிரைக்காரன், எனக்கு ஒன்றுமே தெரியாது, ஆனால் நான் சாப்பிட பா அந்த புல் போட போகும்போது முப்பது குதிரை வளர்க்குறேன், அதில் ஒன்று மட்டும் தான் இருந்துச்சுன்னா அந்த முப்பது குதிரைக்கான புல்லையும் அந்த ஒரே குதிரைக்கு போட்டுட்டு வரமாட்டேங்க ஐயா அப்படின்னு சொன்னார்.
மறுபடியும் அதே குருக்கு பொலியர்னு அரைஞ்ச மாதிரி இருந்தது. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நாம் இந்த மாதிரி நிறைய நேரத்தில் நிறைய பேர் நம்மளுக்கு தெரியுன்றதுனால நிறைய பேருக்கு நிறைய விஷயத்த அதிகமாக சொல்லிக்கிட்டே இருக்கோம். மற்றவங்களுக்கு என்ன தேவையோ இல்லை அது என்ன சொன்னால் புரியுமோ அதை மட்டும் சொல்லணும். புரியாத இல்லை அவங்களுக்கு தேவையில்லாத விஷயத்த நம்ம சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளை தான் முட்டாளாக்கும். Thank you so much.